நண்பர்களுக்கு வணக்கம். trb போர்டிலேருந்து சில தகவல்கள் நண்பர்கள் பெற்றிருக்காங்க. அந்த தகவலை தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த தகவலை பெற்ற திரு தங்கவேல் ராஜ் என்பவருக்கு முதல்ல ஒரு வாழ்த்துக்களையும், பணி கிடைக்கணும்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாம் வந்து தெரிவிச்சுக்கலாம். தகவலை பார்ப்போம். இது வந்து புதிய tet தேர்வர்களுக்கும் அல்லது ஏற்கனவே தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கிற நண்பர்களுக்கும் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இது சம்மந்தப்பட்ட தகவல்கள் நிறைய நம்ம ஏற்கனவே ஆர்டிஐ மூலமாக பெற்று கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த தகவலையும் அவர் வாங்கிய தகவலையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஆசிரியர் தேர்வு வாணியம் மூலம் நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு ஆகிய இரண்டு தாள்களும் தேர்வு எழுதி இரண்டு தாள்களிலும் தகுதியான ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஆண்டு வாரியாக இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்பது மொத்தமாக பத்தொம்போது வரைக்கும் கேட்டிருக்கிறார். சரிங்களா? அதுதான் பாருங்கள், இந்த பக்கம் வழங்கப்படும் பதில் வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி பதிமூணில் முப்பதாய முப்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு பேர். அடுத்தது இரண்டாயிரத்தி பதினேழில் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐநூற்றி ஐம்பத்தோரு பேர். தாள் இரண்டு இரண்டாயிரத்தி பதிமூணில் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதிமூணு, இரண்டாயிரத்தி பதினேழில் பதினோராயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி பதினாறு. பேப்பர் டூ, பேப்பர் ஒன்று. சரிங்களா? அடுத்த தகவல் வந்து கேட்டிருக்கிறாரு. ஆசிரியர் தேர்வாணையம் மூலம் மூன்று ஆண்டில் இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, ப பத்தொம்போது நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்வு எழுதி மூன்று முறையும் தேர்ச்சி பெற்ற தகுதியான ஆசிரியர்களின் எண்ணிக்கை தர வேண்டுகிறேன். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மனுதாரர் கோரும் தகவல்கள் புள்ளி விவரங்கள் இவ்வாரியத்தால் பராமரிக்கப்படவில்லை. இது ஒரு இப்படி தகவல் வந்துருச்சு இந்த அடுத்த மூன்று கேள்விகளுக்கும். சரிங்களா? இது என்ன அப்படின்னு சொன்னால், புதிதாக tet தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அவர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக தான் நாம் இந்த வீடியோ பதிவு போட்டோம். ஏற்கனவே நிறைய தகவல்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம். அது இந்த வீடியோ பதிவுகளில் இருக்குது. சரிங்களா? நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். சரிங்களா? சரி, அடுத்தடுத்த தகவல்கள் வரும்போது உங்களுக்கு அடுத்தடுத்த கொடுத்துக்கிட்டே இருப்போம். இது சில நாட்களுக்கு முன்பே நம்மளுடைய நண்பர்கள் அனுப்புனாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறோம். நன்றி.